Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம கோயில் திருவிழாக்களில் தரக்கூடிய ரெண்டு வகையான குளிர்பானங்களை பார்ப்போம். உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியும் புத்துணர்ச்சியும் தரக்கூடிய இந்த ரெண்டு வகையான குளிர்பானங்கள் என்ன, எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. முதல்ல Masala more. இதுக்காக இரநூத்தி ஐம்பது மில்லி தயிரை மிக்சி ஜாரில் ஊற்றி ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு அதே அளவுள்ள கப்பில் ரெண்டு கப் தண்ணி அல்லது கூட குறைய சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு வெள்ளரி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, தேவையான அளவு மல்லித்தழை. இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சிட்டோம். இதை வடிகட்டிடலாம். மோரோடு சேர்த்து கலந்துடலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு, கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள். இதை கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை மேலே போட்டுக்கலாம். நம்மளோட Masala more ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சியானது. நல்ல வாசனையோட குடிக்கிறதுக்கு இது ரொம்பவே இதமாக இருக்கும். தேவையான அளவு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம் விருப்பப்பட்டால். சுவையானது மட்டுமில்லை, ரொம்பவே குளிர்ச்சியான இந்த மசாலா மோரை இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். திருவிழாக்களில் தரக்கூடிய பானகங்கிறது ரொம்ப பேருக்கு மறந்து போயிருக்கு. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளி ஒரு லிட்டர் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். முடிஞ்சால் ஒரு நாள் முன்னதாகவே இதை ஊற வச்சா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதை நல்லா கரைச்சிக்கலாம். இதோட இரநூறு கிராம் அளவு வெல்லத்தை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டு இதையும் கரைச்சிக்கலாம். இது மாதிரி மேஷர் இருந்தால் ஈஸியாக கரைச்சிக்கலாம்.
இதில் அரை டீஸ்பூன் அளவு சுக்குத்தூள், சுக்குத்தூள் இல்லைன்னா இஞ்சி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டோம். இதை இப்போ வடிகட்டிடலாம். வடிகட்டின இந்த பானகத்தில் கொஞ்சமாக துளசி தழையை கிள்ளி போட்டுக்கலாம். அருமையான சுவையில் இந்த பானகத்தை குடிக்கிறதுனால உடம்புக்கு குளிர்ச்சி மட்டும் இல்லை, இரத்த சோகையை போக்கும், ஜீரணத்தை அதிகரிக்கும், நாவறட்சியை போக்கும். உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய இந்த ரெண்டு வகையான பானங்களையும் இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.